அனைவருக்கும் வணக்கம். போன மாசம் 15ஆம் தேதியிலிருந்து தலைமறைவாக இருந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்டவன் மற்றும் திமுகவில் அயலக அணி பொறுப்பாளராக இருந்த ஜாஃபர் சாதிக் நேற்று டெல்லியில கைது செய்யப்படுகிறார். கைதுக்கு பின்னால் விசாரணை நடக்குது. விசாரணைக்கு பின்னால் ncb சார்பாக ஞானேஸ்வர் சிங் அவர்கள் ஒரு தெளிவான விளக்கமான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல தெரியப்படுத்தப்பட்ட பல முக்கியமான சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில பார்ப்போம். செந்தில் பாலாஜி அவர்களின் சகோதரர் அசோக் குமார் அவர்கள் 8 மாசமா தலைமறைவா இருக்காரு. இன்னும் அவரை கைது பண்ணல, என்ன நிலைன்னே தெரியல. அந்த மாதிரி இருக்குமோ அப்படின்னு நம்மெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அதை பொய்யாக்குற மாதிரி ncb இன்னைக்கு அவரை குண்டு கட்டா தூக்கிட்டு வந்து பேட்டி கொடுத்துட்டாங்க. அதுவரை மகிழ்ச்சி. இந்த வழக்கின் விசாரணை இன்னும் விரிவடையும். இதுல 2 விஷயத்தை வந்து மெயினா அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்க. ஒண்ணு வந்து இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய கான்டாக்ட்ஸ், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதன் மூலம் ஈட்டிய வருமானம், வருவாய் எங்கெல்லாம் முதலீடு செய்யப்பட்டது, இதன் பின்னணி என்ன அப்படின்றதையும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஜாஃபர் சாதிக் தான் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டார் அப்படின்னு கூறப்படுது. ஒப்புக்கொண்டார் அப்படின்னாலே அது வந்து மேஜிஸ்ட்ரேட் முன்னால் செல்லுபடி ஆகும். இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து ஒரு கன்ஃபெஷன் கொடுத்துட்டு அது கோர்ட்ல போய் இவங்க என்னை மிரட்டினாங்க, அதனால நான் மாத்தி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ncb முன்னால் கொடுக்கப்படும் கன்ஃபெஷன் இறுதியானவையாக கன்சிடர் பண்ணப்படும் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. மொத்தமா இந்த வழக்கின் மற்ற விஷயங்கள், இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் உள்ள நிகழ்வுகளை இந்த காணொலியில பார்ப்போம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. இப்போ இந்த வழக்கினுடைய பின்னணியை சுருக்கமா பார்ப்போம். அமெரிக்காவினுடைய department of drug enforcement agency DEA Australia மற்றும் நியூசிலாந்துக்கு ஒரு தகவலை தெரியப்படுத்துது. அந்த தகவல் என்ன அப்படின்னா, இந்தியாவிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் போதைப் பொருள் கடத்தப்படுது அப்படின்ற ஒரு செய்தியை பாஸ் பண்றாங்க. இதை தொடர்ந்து ஆஸ்திரேலியாவும் நியூசிலாந்தும் அதே தகவலை இந்தியாவுக்கு பரிமாறுது. இந்தியா அதை தொடர்ந்து வருஷமா டெல்லி ஸ்பெஷல் போலீஸ் மற்றும் ncb இந்த கேஸை ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எலக்ட்ரானிக் அண்ட் பிசிக்கல் சர்வேலன்ஸ் மூலமாக அப்படின்ற ஒரு செய்தியை முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இப்போ இதன் அடிப்படையில அவந்தா என்ற நிறுவனம் மூலியமாக வெளிநாட்டுக்கு உணவுப் பொருட்கள் தேங்காய் துருவி பதப்படுத்தப்பட்டு டீஹைட்ரேட் பண்ணி அதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருளோட சூடோபெட்ரமைன் எனப்படக்கூடிய ஒரு போதைப் பொருள் உருவாக்குவதற்கு பயன்படுத்தப்படும் ரா மெட்டீரியல், இது வந்து சிந்தட்டிக் ட்ரக். இதை அந்த உணவுப் பொருளோட கலந்து பேக் பண்ணிட்டு இருக்கும்போது 3 தமிழ்நாட்டை சேர்ந்த நபர்களை கைது பண்றாங்க. கைது பண்ணவுடன் இந்த செயலுக்கு மூளையாக செயல்பட்டவன் தமிழ்நாட்டை சேர்ந்த ஜாஃபர் சாதிக். இவன் டிஎம்கே என்ஆர்ஐ விங்ல பொறுப்புல இருக்கார் மற்றும் சினி ப்ரொடியூசரா இருக்கார் அப்படின்ற ஒரு தகவல் வெளியில வருது. இந்த செய்தியை தொடர்ந்து அவருடைய நிறுவனங்கள் JSM, Jaffer, Salim Moideen, Salim Moideen அவருடைய சகோதரர்கள் மூவரும் சேர்ந்து இந்த போதை கடத்தல்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. என்ன போர்வேல ஜாஃபர் நடமாட்டினார் அப்படின்னா, அவர் சினி ப்ரொடியூசர், ஒரு பாலிட்டிஷியன், ஒரு business man, law cafe, 4 AM cafe, இது போல் JSM residency, JSM pictures, exporter, importer, இப்படி பல முகங்கள்ல நடமாடி இருந்தார். இவருடைய முகத்திரை இப்போது கிழிக்கப்பட்டது. சரி, இதுதான் இந்த வழக்கினுடைய பின்னணி. இதை தொடர்ந்து பல சம்பவங்கள் அடுத்தடுத்து நடந்தது. இதுக்கு முன்னாடியே நம்ம ஜாஃபர் சாதிக்கை பத்தி 2 காணொலி வெளியிட்டிருந்தோம். இன்னும் பார்க்காத நேயர்கள் அதை பாருங்க. இன்னும் தெளிவான விளக்கங்கள், இவரை பத்தின அறிமுகங்கள் அதில் நம்ம கொடுத்துருக்கோம். சரி, இப்போ இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அவங்க தெரியப்படுத்தின தகவல்கள் ஒன்று ஒன்றா பார்ப்போம். இவர் கைது செய்யப்பட்டது டெல்லியில அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லியிருந்தாங்க. ஜாஃபர் சாதிக் சென்னையில தானே இருந்தாரு, இவர் எப்படி டெல்லியில பிடிச்சாங்க, இவர் கென்யாவுக்கு தப்பிச்சு போயிருப்பாரு, இல்ல வெளிநாட்டுக்கு போயிருப்பாரு அப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல எப்படி டெல்லியில கைது செய்யப்பட்டார் அப்படின்னு செய்தியை பார்த்தோம் அப்படின்னா, இவர் சென்னையிலிருந்து Thiruvananthapuram, Thiruvananthapuram to Mumbai, Mumbai to Pune, Pune to Ahmedabad, Ahmedabad to Jaipur, ஜெய்ப்பூர்ல போய் ஹால்ட் ஆயிருக்கார். ஜெய்ப்பூர்ல இவர் இருக்கார் அப்படின்ற ஒரு சீக்ரெட் இன்ஃபர்மேஷனோட டெல்லி ஸ்பெஷல் போலீஸ் இவரை ஜெய்ப்பூர்ல அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் அப்படின்னு அவங்க அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணல, அவரை சந்திக்கிறாங்க. ஜெய்ப்பூர்ல இருந்து இவர் டெல்லிக்கு விசாரணைக்கு அழைத்து செல்லப்படுகிறார். டெல்லியில விசாரணை முடிஞ்சதுக்கு பின்னால் இவர் கைது செய்யப்படுகிறார் என்ற ஒரு அறிவிப்பு வெளியே வருது. இவர் அந்த விசாரணையிலே வந்து தாம் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டார் என்பது முதல் விஷயம். அப்போ கன்ஃபெஷன் அவர் கொடுத்துட்டார் கிளியரா என்னென்ன பண்ணணும்னு. அவருடைய தொடர்பில் இருந்த நபர்களை பற்றின விவரங்களையும் அவர் அளித்து விட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த குற்றத்தையும் அவர் ஒத்துக்கிட்டார். அவருடன் கான்டாக்ட்ல இருந்த மற்ற நபர்களும் யார் யாருன்னு அவர் சொல்லிட்டார். சொன்னதுக்கு பின்னால் இனி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு ncb தயாரா உள்ளது. ncb தரப்புல வந்து இனி அடுத்த நகர்வு அப்படின்றது இவனுடைய கான்டாக்ட்ஸ், ட்ரக் பேஸ்ட் நெட்வொர்க், இன்னொன்று ஃபினான்ஷியல் நெட்வொர்க். இந்த ஃபினான்ஷியல் அமௌண்ட் இது எங்கெங்க போச்சு, எது எதுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க சொல்றது மேஜர் ஃபண்டு இந்த ட்ரக் மணி வந்து சினி இண்டஸ்ட்ரியில தான் இன்வெஸ்ட் செய்யப்பட்டிருக்கு. இன்னொன்று இவருடைய மேஜர் இந்த ட்ரக் கான்டாக்ட்ஸ் இந்த சினி இண்டஸ்ட்ரியை சார்ந்தவர்கள் தான் அப்படின்ற ஒரு தகவலை தெரியப்படுத்துறாங்க. சினி இண்டஸ்ட்ரி இல்லாம ரியல் எஸ்டேட் மற்றும் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியிலையும் இவருடைய இந்த ட்ரக் மணி இன்வெஸ்ட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற தகவலும் சொல்றாங்க. இது அல்லாமல் சில பொலிட்டிக்கல் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்கு, பொலிட்டிக்கல் ஃபண்டிங்கும் இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் தெரியப்படுத்துறாங்க.
இப்போ இந்த சினி கான்டாக்ட்ஸ் அப்படின்னு வரும்போது அமீர் பத்தின கேள்வி அங்க எழுப்பப்படுது. அவர் பத்தின கான்டாக்டும் அந்த இடத்துல எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. ஆனா அதை பத்தி இப்ப நம்ம சொல்ல முடியாது, இனி அடுத்த கட்ட நகர்வுல விசாரணையில தெரியப்படுத்துறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ சினிமா துறையில தான் அவருடைய பெரும்பாலுமான இந்த ட்ரக் மணி வந்து இன்வெஸ்ட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு பின்னால் மங்கை என்ற திரைப்படம் முழுக்க முழுக்க 100% இந்த ட்ரக் மணியை கொண்டு எடுக்கப்படும் படம் அப்படின்றத அதிகாரப்பூர்வமா தெரியப்படுத்தியிருக்காங்க. இப்ப இந்த வழக்குல அடுத்த கட்ட நடவடிக்கையா அமலாக்கத்துறையின் உதவியை நாடியுள்ளது ncb. இதுல நடந்திருக்கக்கூடிய மணி லாண்டரிங் விஷயங்களை, கேசஸை டீல் பண்றதுக்காக அமலாக்கத்துறை உள்ள வருது. ஏன் அப்படின்னா இது வந்து ட்ரக் மணியை திருப்பி எப்படி இவங்க ஒயிட் மணியா மாத்துறாங்க அப்படின்ற ப்ராசஸ் தான். இதுல அவர் கட்சிக்கு கொடுத்த நிதியா இருக்கட்டும், இப்போ கிருத்திகா உதயநிதி அவர்களுக்கு இவர் சம்பளமா கொடுப்பார்ல ஏதோ ஒரு தொகை, அந்த படத்தை டைரக்ட் பண்றதுக்காக சம்பளமா கொடுக்கக்கூடிய தொகை வந்து ஒயிட் மணி ஆயிருது. இந்த ஒயிட் மணியை அவங்க எடுத்துட்டு போவாங்க, இந்த படத்தை நாங்க டைரக்ட் பண்ணோம் அப்படின்றதுக்கான சம்பளம் அப்படின்னு. ஆனா இந்த ட்ரக் மணி எப்படி ஒயிட்டா மாறுது, இந்த விஷயங்களை இனிமேல் இடி தலையெடுத்து விசாரிக்கும். மேலும் NDPS act படி இவருக்கு குறைந்தது 10 ஆண்டு சிறை தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு இன்னைக்கு அளித்த பேட்டியிலையும் அவர் தெரியப்படுத்திட்டார். காரணம், குற்றத்தை அவர் ஒப்புக்கொண்டார், ஆதாரங்களும் சிக்கிருச்சு. இனி அவங்க பண்ண வேண்டியது கான்டாக்ட்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டியது மட்டும்தான். இதுல பல கேள்விகள் அவர் முன்னாடி வைக்கப்பட்டது. பாலிவுட்ல இதுக்கான கான்ட்ரிபியூஷன் இருக்கா, கோலிவுட்ல இருக்கா, டோலிவுட்ல இருக்கா அப்படின்லாம் கேட்கும்போது எதையுமே இப்ப முழுமையா சொல்ல முடியாது. ஆனா எல்லா பக்கமும் இவருடைய பணம் பறந்து விரிந்து கிடந்திருக்கு, ஆனா அதெல்லாம் மீட்காமல் நாங்க விட மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்துல மட்டும் தெளிவா சொல்லியிருக்காங்க. இதுல அவங்க ஸ்பெசிபிக் பண்ணி சொன்ன இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய அதிகாரம், எங்களுடைய கைகள், எங்களுடைய சுதந்திரம் இப்போ வந்து மொத மாதிரியெல்லாம் இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நேரடி கண்காணிப்புல எங்க டிபார்ட்மெண்ட்டை வச்சிருக்கு. எங்களுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க, லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் ப்ரொக்யூர் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ எம்ப்ளாயிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மொதல் 800 நம்பர்ல இருந்த எங்க டீம் வந்து இப்போ 2000 ஆஃபீஸர்ஸ் கொண்ட ஒரு டீமா இருக்கு. இதை அடுத்த நிலைக்கு போறதை தடுக்காம நாங்க விட மாட்டோம். பிரைம் மினிஸ்டர் மற்றும் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா மற்றும் மோடி அவர்கள் நேரடியா எங்களை கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. மேலும் ஒவ்வொரு மாநிலங்களோட ரீஜனல் கான்ஃபரன்ஸ் வந்து இப்போ நடக்குது. அதனால நேரடியா நடக்கக்கூடிய விஷயங்களை அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் தெரியப்படுத்துறோம். எல்லா வகையிலையுமே இப்போ அமைஞ்சிருக்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு ஃபேவரா இருக்காங்க. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளையும் சுதந்திரத்தையும் நாங்கள் இன்னும் சிறப்பாக செயல்படுறதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிவுபடுத்தியிருக்காங்க. இது நேஷனல் செக்யூரிட்டியோட சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்றனால சென்ட்ரல் கவர்மெண்ட் இது இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னு அவங்க தெரியப்படுத்தியிருக்காங்க.
இதுதான் இன்னைக்கு பிரஸ் மீட்ல அவங்க சொன்ன விஷயங்களின் சாராம்சம். இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு இந்த வழக்கு நகருது. விரைவில் அவர் சென்னை அழைத்து வரப்படுவார். சென்னை வந்த பின்னால் அவருடன் நேரடி தொடர்பில் இருந்த பிரமுகர்கள் இவர்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் விசாரிப்போம், அவர்கள் விசாரணை வளையத்துக்குள் வருவார், ஒரு ரூபாய் விடாம மொத்த பணத்தையும் நாங்கள் மீட்டெடுப்போம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதோட நிக்கல, இன்னும் அவங்க சொல்ல வந்த விஷயம் வந்து இதனுடைய நெட்வொர்த் பல லட்ச கோடிகள் தாண்டும் அப்படின்ற மாதிரி விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா மார்க்கெட் மதிப்பு இந்த பொருளுக்கு ஒவ்வொரு நாட்டில் டிமாண்டை பொறுத்து இருக்கு. எவ்வளவு பணம் இவங்களுக்கு வந்துச்சு அப்படின்ற ஒரு கிளியரான விஷயத்தோட அடுத்த வாரம் ஒரு பிரஸ் சந்திப்புல தெரியப்படுத்துறோம் அப்படின்னும் இந்த விஷயத்தை முடிச்சிருக்காங்க. அடுத்த சில வாரங்களுக்கு தமிழக அரசியல் களம் ரொம்ப பரபரப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனா பெருசா பெரிய மீடியாக்கள்ல இந்த நியூஸ் வர்றதில்ல, இதை பத்தின தகவல் வர்றதில்ல. ஆனா நேஷனல் மீடியா பூரா இதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜூனியர் ஸ்டாலின் அப்படின்னு உதயநிதி அவர்கள் அழைக்கிறாங்க. 7 லட்சம் பணம் அவர் பெற்றுக்கொண்டார், விரைவில் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாரா அப்படின்லாம் கேள்விகள் நார்த்தன் சைடு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இதன் போக்கு எப்படி போகும், எதை நோக்கி இது நகருது அப்படின்னு இன்னைக்கு நிலைமைக்கு நம்மளால சொல்ல முடியல. அடுத்தடுத்த நிகழ்வுகளை இந்த வழக்கை முழுமையா நம்ம ஃபாலோ பண்ணுவோம், உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.